உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம கிடாரங்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். இதுக்கு நான் ஒரு பெரிய கிடாரங்காய் தான் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு அப்படி எடுத்துக்கலாம். மூடெல்லாம் வேண்டியதில்லை, திறந்து இருந்தாலே போதும். இதில் இது வந்து நல்லா வேகட்டும். இந்த கிடாரங்காயில் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு நாம் இன்னொரு சின்ன வாணலியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு தான் விட்டுருக்கேன். வெந்தயம் போட்டுக்கலாம் இதில். இது வந்து போடுறது நல்ல வாசத்தை கொடுக்கும். அரை டீஸ்பூன் தான், ஏன்னா நிறையா போட்டாலும் கசப்பை கொடுக்கும். போட்ட உடனேயே ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். கருகிடக்கூடாது. இது வந்து அந்த சூட்டுலேயே ஒரு ஒரு ரெண்டு செகண்ட்லயே டக்குன்னு இது வந்து வெந்து போயிடும். அவ்வளவுதான். இதை வந்து நாம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் போடுறதுக்கு ஒரு பெரிய முழு பூண்டு தோலை உரிச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை அப்படியே போடாம நாம என்ன செய்யணும்னா நல்லா இஞ்சி உரல்ல வச்சு நல்லா நசுக்கி எடுத்துக்க தான் போறோம். பூண்டும் நல்லா நசுக்கி எடுத்தாச்சு. வெந்தயமும் நல்லா அழகா பவுடர் பண்ணியாச்சு. இப்போ இந்த கிடாரங்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா அழகா வெந்துருச்சு. கத்திய வச்சு அழுத்தாம லேசா அப்படி பண்ணாலே போதும், உள்ள போயிடும். உங்களுக்கு வந்து இது வேகலை அப்படின்னா நம்ம வந்து எண்ணத்தை கத்தி வச்சு இது பண்ணாலும் மல்லு கட்டி இப்படி பண்ணி அப்படி உள்ள இறக்குனாதான் அது உள்ள போகும். இல்லைன்னா அவ்வளவு சீக்கிரத்துல இந்த கத்தி உள்ள போகாது. ஓகே, இப்போ நாம இதை ரெண்டா கட் பண்ணிக்கலாம். ரெண்டா கட் பண்ணதை இனி குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுல இந்த விதையெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த விதைய ஃபர்ஸ்ட் தனியா எடுத்துடலாம். விதை இருந்தா கசக்கும். இதுல ஒரு பாதி இருக்கு, ஒரு பாதியை கட் பண்ணிருக்கேன் பாருங்க. நல்லா குட்டி குட்டி பீஸா தான் எல்லாத்தையும் கட் பண்ணி அதுல உள்ள அந்த சதை எல்லாமே இருக்கு. இந்த சைடு இந்த ஒரு பாதியில உள்ளத்துலயே எவ்வளவு விதை இருக்குன்னு பாருங்க. இப்ப நாம இதை எடுத்து ஒரு பவுல்ல எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஒரு பாதியமும் ரெண்டா போட்டீங்க அப்படின்னா இப்படி கிடைக்கும். இதை வந்து திரும்ப ரெண்டா போடணும். ரெண்டா போட்டாச்சுன்னா இதுல வந்து இந்த நா நரம்பு மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இதை மட்டும் நீங்க தனியா கட் பண்ணி எடுத்துடணும். இது வந்து ஒரு மாதிரி சாப்பிடறதுக்கு கொஞ்சம் அழுத்தமா சரியா இருக்காது. அதனால இந்த நரம்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு இதுல உள்ள அந்த விதைகள் எல்லாத்தையுமே கட் பண்ண கட் பண்ண உள்ளுக்குள்ள இருக்கிறதும் வெளியில வந்துடும். அதை தனியா எடுத்து போட்டுட்டு இந்த சதை இருக்கு பாத்தீங்களா, இது வந்து கொஞ்சம் கொல கொலன்னு தான் வரும் கட் பண்ணும் போது. அதையும் நம்ம வந்து தனியா எடுத்து வச்சுட்டு பீஸ் பீஸா அந்த தோல் இருக்கு பாத்தீங்களா, இந்த தோலை பீஸ் பீஸா குட்டி குட்டியா பீஸ் பீஸா போட்டு எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் நீங்க தனியா ஒரு பவுல்ல எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அதே எண்ணெய் சட்டியை கழுவிட்டு இந்த ஸ்பூனால தான் நம்ம வந்து ஆயில் எடுத்துக்கிறோம். நல்லெண்ணெய் தான் இதுல நான் வந்து ஊற்றிக்கிறேன். ரெண்டு மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு ஸ்பூன். இந்த ஸ்பூனால எட்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் வந்து ஊறுகாய்க்கெல்லாம் எந்த அளவுக்கு நிறைய சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு அது கெட்டு போகாமையும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதும் நசுக்கி வச்ச பூண்டு இத நல்லா வதக்கிடணும். இது நல்லா வதங்கினதும் இதுலயே பெருங்காயத்தூளை போட்டுடலாம். பெருங்காயத்தூள் போட்டதும் நாம கட் பண்ணி வச்ச இந்த கிடாரங்காயை அப்படியே இதுல போட்டுட்டு போட வேண்டிய பொடியெல்லாம் போட்டுடலாம். நல்லா கும்பமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூனை விட கொஞ்சம் குறைவாவே சால்ட்டு. அடுத்ததா இது கூட நாம பவுடர் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா வெந்தயம், அதை போட்டுக்கலாம். காரம் கொஞ்சம் தூக்கலா இருந்தா நல்லா இருக்கும். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மொத்தம் ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இதுல தனிப்பட்ட முறையில நம்ம வந்து தண்ணி எல்லாம் ஊத்தக்கூடாது. ஏன்னா கிடாரங்காயை ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சும் எடுத்துட்டோம். இதுல ஆயிலும் நல்லா நிறைய ஊத்திருக்கோம். போட வேண்டிய பவுடர் என்னென்ன போடணுமோ எல்லாமே போட்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த போட்டிருக்கிற பவுடரெல்லாம் இதில் நல்லா இறங்குறது மாதிரி, சால்ட்டெல்லாம் இறங்குறது மாதிரி அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் இதை வந்து வேக வைக்கலாம். சால்ட் வந்து சில பேர் நிறைய போடுவாங்க. சால்ட்டும் நல்லெண்ணெயும் நிறைய விட்டோம்னா இன்னும் கொஞ்ச நாள் கூடுதலா கெட்டு போகாம இருக்கும். ஆனா அதே நேரத்துல சால்ட் அதிகமா போடுறது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்காது, அவ்வளவும் கெடுதலை தான் கொடுக்கும். அதனால சால்ட்டு நம்ம வீட்டுல எப்பவும் எப்படி சேர்த்துக்குவோமோ அதே மாதிரி சேர்த்துக்கலாம். ஒருவேளை இது வந்து கெட்டு போற நிலைமையில இருந்துச்சுன்னா அந்த நேரம் இது மாதிரி ஒரு வாணலியில அதை அப்படியே எடுத்து கொட்டி கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டு ஹீட் பண்ணி கூட நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிடலாம். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது வேக வேக அதுல சேர்த்திருக்கிற அந்த பவுடர் எல்லாம் ஹீட்டாக ஹீட்டாக வாசமே கம கமன்னு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம பாதி வெள்ளைக்கட்டி, அதாவது பாதி வெள்ளைக்கட்டியை நசுக்கி எடுத்ததுல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இந்த ரெண்டு ஸ்பூனுக்கு மேல போட்டுற வேண்டாம்.
இந்த வெள்ளைக்கட்டியை நசுக்குனதை இதில் போட்டு விட்டுட்டு நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அப்போ நல்லா டேஸ்டாக இருக்கும், வாசமாக நல்லா. அவ்வளோதான், எல்லாமே ஆயிலெல்லாம் நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு. இனி நாம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த கிடாரங்காயில பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி நிறைய இருக்கு. இது சாப்பிட்றதுனால செரிமான பிரச்சனை சரியாகும், சருமத்தில் உள்ள நோய் பிரச்சனைகளை சரி பண்ணி ஆரோக்கியத்தை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும். இதுல உள்ள அந்த வைட்டமின் சி ஆனது அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை நிறைய கொடுக்கறதுனாலையும் இந்த மூல நோய் இருக்கு பாத்தீங்களா, அந்த மூல நோய் வரவிடாமல் கூட தடுத்து அதற்கான எதிர்ப்பு சக்தியை நிறைய கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். வாய்ப்புண் வயிற்று புண்களையும் இது வந்து சரி பண்ணும். இனி இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில்ல இதை எடுத்து வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் நாம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒருவேளை கெட்டு போற நிலைமைக்கு அது வர்றது மாதிரி நமக்கா ஒரு அறிகுறி தெரிஞ்சுதுன்னா உடனே நீங்க வந்து அதை தூக்கி வீசிட வேண்டியதில்லை. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறோம், டெய்லி எடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்படிங்கிற பொழுது இது மாதிரி ஒரு சின்ன எண்ணெய் சட்டியில அதை வந்து கொட்டிட்டு ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டு நல்லா ஹீட் பண்ணி ஆற வச்சிட்டோம்னா அதுக்கு பிறகு கெட்டு போகாது. திரும்பவும் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம வந்து சாப்பாட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.